இங்க இந்த பொண்ணுக்கு பயங்கரமா சமைக்கக்கூடிய திறமை இருக்கு. என்னதான் இவ சமைச்சாலுமே அது பயங்கர டேஸ்டா வந்துரும். ஆனா என்ன, இவளுக்கு ஒரு டெக்கரேட்டிவா ஃபுட்டை பிரசன்ட் பண்ண தெரியாது. கண்ணா முன்னான்னு ஏதோ கலரி தட்டுல போட்டு குத்துருவா. இவ ஒரு ஹோட்டல்ல வேலை பார்த்துட்டு இருக்கா. அப்ப இவ ஹோட்டலை தாண்டி போறவங்க எல்லாம் இவ செஞ்சு வச்சிருக்க டிஷ்ஷை பார்த்து வாந்தி எடுத்துட்டு போறாங்க. அப்ப ஓனர் இவளை கூப்பிட்டு, இங்க பாருமா, நீ நல்லா தான் வேலை எல்லாம் செய்யற, ஆனா நீ செய்யற சாப்பாடு இங்க யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது, கடையும் லாஸ்ட்ல போதா, அதனால நான் கடையை மூட போறேன், நீயும் வேற வேலை தேடிக்கோன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. இவளும் இப்ப கஷ்டப்பட்டு எப்படியோ 5 ஸ்டார் ஹோட்டல்ல வேலை வாங்கி உள்ள வந்தா இவளை சமைக்கவே விடாம போய் பாத்திரம் கழுவுன்னு சொல்லிட்டு மொக்கையான வேலையா கொடுக்குறாங்க. இந்த சமயம் கரெக்டா ஃபுட்டை டேஸ்ட் பண்ணி பிரைஸ் கொடுக்குற ஒரு பிரசிடென்ட் வந்திருக்காரு. உங்க ஹோட்டல்ல எது பெஸ்டான டிஷ்ஷோ அதை கொண்டு வந்து வைங்கன்னு சொல்றாரு. இவரும் சாப்பிட்டு பாக்குறாரு. ஆனா இவருக்கு எதுவுமே பிடிக்கல. என்னடா இது பேருக்கு தான் 5 ஸ்டார் ஹோட்டல் போல இருக்கு, ஆனா ஒண்ணுமே நல்லா இல்ல அப்படின்னு நினைச்சிட்டே இருக்கும்போது இங்க இந்த பொண்ணு பாத்திரம் தொலைக்க முடிச்சிட்டா. டக்குன்னு ஒருத்தன் வந்துட்டு அங்க நிறைய பாத்திரம் கழுவாம இருக்கு, இங்க நின்னு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டுறான். அப்படியே அந்த ஃப்ரைட் ரைஸை மூடி வச்சுட்டு போயிடுறான். இப்ப கிச்சன்ல வேற என்னதான் சமைச்சு வச்சிருக்காங்கன்னு சொல்லி பார்க்க வந்த பிரசிடென்ட் அப்ப இந்த ஃப்ரைட் ரைஸை பார்த்துட்டு என்ன இது கேவலமா இருக்குன்னு சொல்லிட்டு தூக்கி போடலாம்னு சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த ஸ்மெல் இவரை கட்டி இழுக்குது. டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில வைக்கிறாரு பாருங்க. இதோட டேஸ்ட்ல இப்ப மெய் மறந்து போறாரு.